கோத, வெளியில எதுவும் சத்தமா இல்ல? ஆமாக்கா, யாரோ சண்டை போடுற மாதிரி தான் சத்தம் கேக்குது. வா வா, என்னன்னு போய் பாப்போம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்றேன்லம்மா, கொஞ்சம் பொறுங்க, நான் பேசுறேன். இந்த பாருங்க அங்கிள், எனக்கு வள்ளி அஞ்சு வருஷமா தெரியும். அவளை அஞ்சு வருஷமா நான் விரும்பிட்டு இருக்கேன். அவ மேல உயிரே வச்சிருக்கேன். வள்ளியும் அப்படிதான். நீங்க திடீர்னு இப்படி பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்து உங்ககிட்ட பேசியிருப்பேன். அவ எம்எஸ்சி படிச்சு முடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் தான் வெயிட் பண்ண தவிர உங்ககிட்ட இதை மறைக்கணும்னோ இல்லை திருத்தனம் பண்ணணும் எங்களுக்கு எண்ணம் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. மாப்பிள்ளை பார்க்க வரவங்களை வா பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. நானே அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்க சம்மதிக்கணும். எங்க அப்பா அம்மாவுக்கு சம்மதம். ப்ளீஸ் அங்கிள், ஒத்துக்கோங்க.
ஏன்பா அஞ்சு வருஷமா விரும்புறேன்னு சொல்றியே, இதை முன்னாடி வந்து சொல்ல வேண்டியதானே? அவளை பொண்ணு பார்க்க வர அன்னைக்கு வந்து பிரச்சனை பண்ற. அதுவும் இல்லாம நீங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு கொடுக்க எனக்கு விருப்பமும் கிடையாது.
இது பாருப்பா, நீ காதலிக்கிறன்றதுக்காகலாம் என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நான் மாப்பிள்ளை பார்க்க வர சொல்லிட்டேன். வரவங்களுக்கு தான் என் பொண்ணை கட்டி கொடுப்பேன். என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி நீங்க யாரு எவரெல்லாம் எனக்கு தெரியாது. முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கோ இல்லை எங்களுடைய சமூகம் இல்லாதவங்களுக்கோ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க விருப்பமும் கிடையாது. தயவு செய்து இங்கேருந்து கலாட்டா பண்ணாம போயிடுங்க. என்ன அங்கிள், நான் எவ்வளவு பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். எந்த காலத்துல இருக்கீங்க? சமூகம் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க. இப்ப வரவங்க மட்டும் உங்களுக்கு முன்ன பின்ன தெரியுமா? யாரோ ஒருத்தர் சொல்ல கேட்டு தானே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க. அதுவும் உங்க பொண்ணுக்கு பிடிச்ச என்ன ஏன் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது? எங்க ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போச்சு. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்போன்ற நம்பிக்கை ஏன் உங்களுக்கு இல்ல? அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணாம வேற எவனுக்கோ ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்தா அவ எப்படி சந்தோஷமா இருப்பா? நீங்க வள்ளிய கூப்பிடுங்க முதல்ல.
அவளை எதுக்கு கூப்பிடணும்? அவளெல்லாம் கூப்பிட முடியாது. நீங்க கிளம்புங்க முதல்ல இங்கிருந்து.
ஆனந்த், வா இங்கிருந்து போலாம். அப்ப என்னப்பா நீங்களும் கோவப்படுறீங்க? கொஞ்சம் இருங்கப்பா. இதுக்கு மேல என்ன பொறுமையா இருக்கணும்? என்னமோ கரெக்டா பண்ணாத போங்க அப்படின்னு வாசல்லயே நிக்க வச்சு எத்துறாங்க. அசிங்கமா இல்ல உனக்கு கொஞ்சம் கூட? உனக்கு இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. நாங்க கிளம்புறோம். நீ வந்தாவா வராட்டி போ.
ஆமாடா, நீ கூப்பிட்டதுக்காக வந்தோம் பொண்ணு கேட்க. அவங்க என்னன்னா கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. நீ இவ்வளவு சொல்ற அஞ்சு வருஷமா அந்த பொண்ணை விரும்புறேன்னு அவங்க பொண்ணை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம வந்த மாப்பிள்ளை தான் கட்டி கொடுப்பேன்னு ஒத்த கால்ல நிக்கிற மனுஷங்க கிட்ட போய் என்னத்த பேச முடியும்? ஒழுங்கா வா வீட்டுக்கு போலாம். உனக்கு கிடைக்காத பொண்ணா ஆயிரம் பொண்ணுங்க உன்னை கட்டிக்க கியூல நிப்பாங்க. நீ என்னன்னா வள்ளி குள்ளி இவக்கு பின்னாடி வந்து சுத்திட்டு இருக்க. வாடா போலாம். நம்ம அந்தஸ்துக்கு குறைச்சல் தெரிஞ்சும் வந்து பொண்ணு கேட்டு நிக்கிறோம். கொஞ்சம் கூட யோசிக்காம போ போன்னு தத்திக்கிட்டே இருக்காங்க. வரியா இல்லையா?
வள்ளி, வள்ளி.
சரி வள்ளி, இப்படியே உட்காந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர வரைக்கும் நான் கொஞ்சம் உள்ள என்ன வேலை இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன். என்ன?
சரிக்கா.
வள்ளி, வள்ளி.
அவரோட குரல் மாதிரி இருக்கே. ஆனந்த், ஆனந்த், ஆனந்த்.
ஏய் உள்ள போடி, எதுக்கு இப்ப நீ வெளியில வந்த?
வள்ளி அழாத கண்ணத்தோட. என்னைக்கா இருந்தாலும் உன் கழுத்துல நான் தான் தாலி கட்டுவேன். ஒருத்தன் இல்ல, எத்தனை பேர் வந்து மாப்பிள்ளை வேணா பாக்கட்டும். ஆனா கல்யாணம் உனக்கும் எனக்கும் தான்.
ம் கல்யாணம் பண்ணுவீங்க பண்ணுவீங்க, நாங்க பாத்துட்டு இருப்போம். உனக்கு தான் ஆயிரம் பொண்ணு கியூல நிக்குதேப்பா. உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பொண்ணை பார்த்து கட்டிக்கோ. தயவு செய்து ஏன் பொண்ணை விட்டுடு.
ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன உங்க பொண்ணை? யாரோ ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ விரும்புற எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு எனக்கு புரியல ஆண்டி. ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எவனோ ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவ விருப்பப்படியே கல்யாணம் பண்ணி வைங்களே, அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி வேணும்னு தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் காதலிச்சு கல்யாணம் பண்ணக்கூடாது. நீங்க யார சொல்றீங்களோ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். இல்ல அதுக்காக தான் இப்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. இல்லாட்டி எனக்கு என்ன குறை சொல்லுங்க உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? ஆமாப்பா, அதான் நீயே சொல்லிட்டல, காதல் திருமணம் எங்களுக்கு விருப்பம் கிடையாது. இவளுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு இருக்கா. நாளைக்கு அக்கா காரி காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு தெரிஞ்சா அவளுக்கு நாளைக்கு எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் சொல்லு? அவளே இல்ல தப்பா நினைப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், காதல் திருமணம் எங்க வீட்டுல ஒத்துக்க முடியாது. நீங்க தயவு செஞ்சு இங்க சீக்கிரம் போங்க. சரி, நான் போறேன். ஆனா கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு போறேன். இப்ப நீங்க சம்மதிச்சீங்கன்னா அது வெறும் காதல் திருமணமா மட்டும்தான் இருக்கும். அப்படி நீங்க சம்மதிக்கலைன்னா உங்க பொண்ணை கூட்டிட்டு போய் நான் கல்யாணம் படிப்பேன். அப்புறம் நாளைக்கு ஓடி போன பொண்ணுன்னு சொல்லி பேர் வரும் அவளுக்கு. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அதை விட்டுட்டு நீங்களா கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நல்லது. அவ ஓடி போனவன்ற பேர் வேணுமா, இல்ல காதல் திருமணத்தோட நிறுத்திக்கலாமா? இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க அங்கிள். நாளைக்கு இவ இன்னொருத்தனை காதலிச்சவன் தெரிஞ்சா இவ கல்யாணம் பண்ணிக்க போறவன் நாளைக்கு இவளை எப்படி சந்தோஷமா வச்சுப்பான்? அதையும் யோசிக்க மாட்டீங்களா நீங்க? ஆண்டி
வாய மூடி. என்ன நிலைமையில எங்களை கொண்டு வந்து நிறுத்திருக்கேன்னு பாத்தியா? உன்னை படிக்க அமிச்சா காதலிச்சு தெரிஞ்சிருக்க. உன்னால எவ்வளவு அசிங்கம் அவமானம் எங்களுக்கு. போ போறியா? இப்பே கிளம்பி போயிடு.
வா வள்ளி, அதான் உங்க அம்மாவே போக சொல்லிட்டாங்களே, கிளம்பி வா போலாம். என் பொண்ணு என்ன மீறி எப்படி உன்னை கல்யாணம் பண்றான்னு நான் பாக்குறேன். தயவு செய்து இப்போ இங்கிருந்து போறீங்களா, இல்ல நான் போலீஸுக்கு போன் பண்ணவா?
ஆனந்த், நாங்க போறோம். போலாம் வாடி. அம்மா தம்பி, உன் தம்பி வேணா நீ கூடவே இரு. நாங்க ரெண்டு பேரும் கிளம்புறோம். எங்களுக்கும் சூடு சொன்ன ஈனமான வெக்கம் எல்லாம் இருக்கு.
மா, அப்பா, பெரியவங்க புரிஞ்சுக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நீங்களும் அதே மாதிரி கிளம்புங்க தம்பி, அதான் உங்களுக்கு நல்லது. வள்ளி, கண்ணை தொடச்சுக்க. மாப்பிள்ளை பார்க்க வருவேன், பார்த்துட்டு போட்டோம். உன்னை பொண்ணு மட்டும்தான் அவன் பார்த்துட்டு போவான். உன் கழுத்தை தாலி கட்ட போறது நான் தான், சரியா? கண்ணை தொடச்சிக்கிட்டு தைரியமா இரு. சீக்கிரமா நானும் வருவேன், வந்து உன்னை கூட்டிட்டு போவேன். உங்க அப்பா அம்மா யார் தடுக்கிறான்னு நான் பாக்குறேன்.
ஆனந்த், என்னடி ஆனந்த், போடி உள்ள.
உன் மேல அன்பு பாசம் வச்சு உன்னை நம்பி வளர்த்ததுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் கூட போத்தந்தா போ, ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் புள்ளி வச்சுட்டு அப்புறமா நீ போ.
உங்க அப்பாவையே இப்படி வருத்தப்பட வச்சுட்டடி பாவி. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு அவர் பாவம். பொண்ணு பொண்ணுன்னு ஆசையா உன்னை வளர்த்து நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து, வசதி இல்லைனாலும் உன்னை படிக்க வச்சாரேடி. அவருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டேன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்க, நீ அவளை தான் கட்டிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, எங்க ரெண்டு பேரையும் உயிரோடவே பார்க்க முடியாது சொல்லிட்டேன்.
பாத்தியா கொதை, நான் அப்பவே சொல்லல இந்த வள்ளி ஊம குசும்பி மாதிரி இருந்துக்கிட்டு வேற ஒருத்தனை லவ் பண்றான்னு நான் சொன்னேன்ல, பாரு அவன் தான் இவன், அதான் வந்து தகராறு பண்ணிட்டு இருக்கான். ஆமாக்கா, நான் கூட நம்பலக்கா, நம்ம வள்ளியா இப்படின்னு. பாத்தீங்களா ஊம குசும்பி மாதிரி என்ன வேலை பண்ணிருக்கான்னு. இன்னைக்கு பொண்ணு பார்க்குற விஷயம் நடக்குமோ நடக்காதோ தெரியலையே. சுட்டு வச்ச பஜ்ஜி எல்லாம் ஆகுமோ. நீந்துருச்சுன்னா வீட்டுக்கு பாசல் கட்டி எடுத்துட்டு போயிட வேண்டியதான். அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க கவலை இல்லக்கா. இங்கே இவ்வளோ அமளி துணி நடக்குது, இந்த மீன் எங்க காணோம்? உள்ள ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருப்பாக்க. சரி வா, நம்ம போய் சொல்லலாம்.
என்ன இது, சமையல் கட்டில் கூட யாரையும் காணோம். எங்க போயிட்டாங்க எல்லாம்? சமையல் கட்டில் எல்லாம் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு பார்த்தேன். இந்த சீத்தாக்காவும் கோதையும் கூட காணோம். எங்க போயிட்டுங்க? ஏ சீத்தாக்கா கோதை ரெண்டு பேரும் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா எங்க போய் சுத்திட்டு வரீங்க?
ம் பொண்ணு பார்க்க ஆள் வருவாங்களா இல்லையானே தெரியல, இதில் என்னத்த வேலை பார்க்கறது?
ஏன்க்கா அப்படி சொல்றீங்க?
வெளியில அவ்வளோ பிரச்சனை நடந்துன்னு இருக்கு, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க நீ? அது கூட தெரியல உனக்கு.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
அதை ஏன் கேட்குற மினி, அந்த பையன்ல அதான் வள்ளி கூட சுத்திட்டு இருந்தானே அந்த பையன் வந்துட்டான். அவங்க அப்பா அம்மாவோட தட்டை தூக்கிட்டு பொண்ணு கேட்டு வள்ளியே வந்துட்டான். அதான் வெளியில ஒரே பிரச்சனை. வள்ளியோட அப்பா அம்மா சும்மா இருப்பாங்களா? அவங்க ரெண்டு பேரும் அவங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் போய் வேடிக்கை பார்க்க போயிருந்தோம்.
வேடிக்கை பார்த்துட்டு வந்தீங்களா? அடுத்தவங்க வீட்டு பிரச்சனை உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா? வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றீங்க. உள்ள போய் ஏதாவது பேசியிருக்கலாம்ல, ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திட்டு இருக்கலாம்ல. அதை விட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? நீங்கள்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு அந்த அக்கா வந்து உங்களை கூப்பிட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு சொல்லணும்.
ஏண்டி என்ன என்ன பண்ண சொல்ற? ரெண்டு வீட்டுக்காரங்களுக்கும் ஏதோ பிரச்சனை, குறுக்க நம்ம போய் என்னத்தான் பேசுறது?
அதானே, நீங்க போய் என்னத்த பேசுங்க? உங்க பயம் உங்களுக்கு, பஜ்ஜி கிஜ்ஜி கிடைக்குமா இல்லை கிடைக்காமையே போயிருமான்ற பயம்.
கரெக்டா சொன்ன மினி. என்னத்த கரெக்டா சொன்ன மினி? மூஞ்சிலே குத்துறேன் இரு. இல்லக்கா, நீங்க வெளியில சொன்னீங்கல்ல பஜ்ஜிலாம் கிடைக்குமோ கிடைக்காதோன்னு, அதானே மினி கரெக்டா சொன்னா, அதான்க்கா சிரிப்பு வந்துருச்சு. போதும்பா.
இப்போ என்னக்கா, அந்த பையன் இருக்கானா இல்லை கிளம்பிட்டானா?
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா எப்படி நிற்பாங்க இங்க? பையனை கூட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. அவனும் வள்ளிக்கிட்ட சவால் விட்டு போயிருக்கான், உன் கழுத்துல என்ன தவிர வேற யார் தாலி கட்டிட்டா பாக்குறேன்னு சொல்லிட்டு. என்ன நடக்குமோ தெரியல, பாவம் அவங்க.
அவங்க பாவம் இல்லக்கா, வள்ளி தான் பாவம்.
அவ ஏன் பாவம் மினி? அப்பா அம்மாக்கு தெரியாம இன்னொருத்தரை காதலிச்சு சுத்திட்டு இருக்கா, அது தப்பு இல்லையா?
கோதை இந்த வயசுல இதெல்லாம் வரத்தான். இதுல என்னத்த தப்புன்னு சொல்ல முடியும் சொல்லு பார்ப்போம். அவங்கவுங்க மனசுன்னு ஒன்று இருக்குல்ல, விருப்பப்பட்ட ஒருத்தவங்க மேல மனசு போகத்தான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளால மனசை பிடிச்சி இழுத்து வைக்கவா முடியும்?
இந்த அம்மாவும் லவ் மேரேஜ் இல்ல, அதான் வள்ளிக்கு சப்போர்ட் பண்றாங்க. இழுத்து வைக்கணும் மனசை. நாங்களாம் இல்ல வீட்டுல பார்த்த மாப்பிள்ளைய கட்டுல, அந்த மாதிரி கட்டணும். அத்தை விட்டுட்டு தானா தேடிட்டு போனா பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
நீங்க கட்டின மாதிரி எல்லாரும் கட்டணும்னு அவசியம் கிடையாது. லவ் பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய குத்தமும் கிடையாது, புரிஞ்சுதா? நான் வள்ளிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், அந்த பையன் கூட சேர்த்து வைப்பேன்.
ஏம்மா நீ எதனா பண்ணு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருவாங்களா என்ன தெரியல, நான் போய் அந்த அக்காவை கேட்கறேன்.
நீ என்ன சொல்ற கோத?
இல்ல மீனி, வள்ளி பண்ணது தப்பு. அவங்க அப்பா அம்மா அவ மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கும் போது அவங்க பேச்சை கேட்காம இன்னொரு பையனை பார்த்தது தப்பு தான். நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். I am sorry.
சரிதான் போடி. இதுங்க ரெண்டுமே இப்படி பேசுதே, வள்ளியோட அப்பா அம்மா என்ன சொன்னாங்க தெரியலையே.